வணக்கம். தடத்தின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள். நிலவும் சீரற்ற காலநிலை, ஐந்து மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை. குறைந்த வருமானம் பெறுவோருக்கான வெளியான மகிழ்ச்சி தகவல். எரிபொருள் தொடர்பில் வெளியான விசேட வர்த்தமானி. நாட்டில் தற்போது நிலவும் சீரற்ற காலநிலைக்கு மத்தியில் ஐந்து மாவட்டங்களின் பல பிரிவுகளுக்கு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் பதுளை, கண்டி, குருநாகல், மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் உள்ள பல பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் எழுபத்தி மூன்று பிரதான நீர்த்தேக்கங்களில் இருபத்தி ஏழு நீர்த்தேக்கங்கள் தற்போது கொள்ளளவை எட்டியுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி அனுராதபுரம் மாவட்டத்தில் உள்ள பத்து பிரதான நீர்த்தேக்கங்களில் ஏழு நீர்த்தேக்கங்கள் தற்போது கொள்ளளவை எட்டியுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் நீர் முகாமைத்துவ பிரிவின் பணிப்பாளர் பொறியியலாளர் பி எஸ் டி ஹேரத் தெரிவித்துள்ளார். தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள எரிபொருள் வரி தொடர்பில் விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியாகியுள்ளது. நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இது தொடர்பான வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் எரிபொருள் வரியை திருத்தாது அதே நிலையில் பேணுவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி முதலாம் திகதி முதல் ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு எழுபத்தி இரண்டு ரூபாவும், ஒரு லிட்டர் ஓட்டோ டீசலுக்கு ஐம்பது ரூபாவும், சூப்பர் டீசலுக்கு ஐம்பத்தி ஏழு ரூபாவும் வரியாக அறவிடப்படுகின்றது. இந்நிலையில் ஜனாதிபதி வெளியிட்ட வர்த்தமானி அறிவிப்பின்படி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி பதினோராம் திகதி முதல் தொடர்புடைய வரிகள் அதே முறையில் பேணுவதற்கு முடிவெடுக்கப்பட்டுள்ளது. நாட்டிலுள்ள குறைந்த வருமானம் கொண்ட சமூகங்களை மேம்படுத்துவதற்கான ஒரு திட்டத்தை செயல்படுத்த தற்போதைய அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்தின் தலைமையில் கிராமப்புற மேம்பாடு, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சின் வழிகாட்டலின் கீழ் குறித்த திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆண்டுக்குள் செயற்படுத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக குறைந்த வருமானம் பெறுபவர்களை தேர்ந்தெடுத்து சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்தின் அதிகாரிகள் மற்றும் துணை நிறுவனங்களின் அரசு அதிகாரிகளுக்கு தெளிவூட்டும் நாடளாவிய ரீதியிலான வேலை திட்டம் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் குறைந்த வருமானம் பெறுபவர்களை மேம்படுத்துவதற்கான திட்டம் பல துறைகளின் கீழ் செயல்படுத்தப்பட்டு வருகின்றதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. இதேவேளை ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள் ஆரம்ப கட்டத்தின் கீழ் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒவ்வொரு கிராம அலுவலர் பிரிவிலிருந்தும் ஐம்பது குடும்பங்களை மேம்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.